எக்ஸலில் நம்மக்கிட்ட இருக்க டேட்டாவில் இந்த மாதிரி கலர் பண்ண செல்ஸை மட்டும் எப்படி சம் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் கண்ட்ரோல் ஏ கொடுத்து இந்த டேட்டா வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு கண்ட்ரோல் எஃப் கொடுக்குறேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபைண்ட் ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்துட்டு இங்கே வந்து ஃபார்மேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஃபார்மேட்டில் இந்த ட்ராப் டவுன் வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா சூஸ் ஃபார்மேட் ஃப்ரம் செல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ எந்த இடத்துல வந்து கலர் பண்ணியிருக்கோ அந்த செல்லு ஏதாவது ஒரு செல்லை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த செல்லை செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஃபார்மேட் செலக்ட் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்துட்டு ஃபைண்ட் ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி எல்லா செல்லையும் வந்து ஃபைண்ட் பண்ணிக்கிறேன். இப்போது கண்ட்ரோல் ஏ கொடுத்து இந்த செல்லை ஃபுல்லாக செலக்ட் பண்ணிக்கிறேன். அதாவது இந்த இடத்துல நான் கண்ட்ரோல் ஏ கொடுத்தேன் அப்படின்னா இங்கே எல்லா செல்லுமே வந்து செலக்ட் ஆயிரும். இப்போ இந்த டயலாக் பாக்ஸை வந்து நான் க்ளோஸ் பண்ணிடுறேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போது ஃபார்முலா டேப்பில் வந்து போய்க்கிறேன். ஃபார்முலா டேப்பில் வந்துட்டு டிஃபைன் நேம் அப்படின்ற இந்த ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு இதில் வந்து ப்ளூ அப்படின்னு கொடுத்துட்றேன். அதாவது இந்த கலர் பண்ணியிருக்க செல் எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி ஒரு நேம் கொடுக்குறோம் நம்ம. இப்போது நேம் கொடுத்துட்டு இப்போ ஓகே கொடுத்துட்றேன். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு சம் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுறேன். இப்போது ப்ளூ அப்படின்ற இந்த நேம் நம்ம கொடுத்தோம் இல்லையா, இந்த டேட்டா வந்து செலக்ட் பண்ணிட்டு ஜஸ்ட்டு க்ளோஸ் ப்ராக்கெட் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கலர் பண்ண செல்லுடைய சம் வந்து நமக்கு கிடச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி எக்ஸலை வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் நீங்கள் கற்றுக்கணும்னு நினச்சிங்களா நம்மளுடைய எக்ஸல் கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். டிசம்பர் 14th third batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. சீக்கிரமாக வந்து என்ரோல் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.